Welcome to Chinmaya Academy for Civil Services. நாம் கடந்த வாரம் நடந்த நடப்பு நிகழ்வுகள் குறித்து நாம் காண்போம். முதலாவதாக, தமிழக அரசின் மாநில தொழில்துறையானது விழுப்புரம், தூத்துக்குடி, திருப்பூர், வேலூர், தஞ்சாவூர், சேலம், ஊட்டி, சிவகங்கை ஆகிய இடங்களில் தொழில் பூங்காக்களான டைடல் பூங்காக்களை நிறுவுவதற்கான திட்டமிடப்பட்டுள்ளது. இரண்டாவதாக, தெலுங்கானா அரசானது மகாலட்சுமி திட்டத்தை தொடங்கியுள்ளது. இதன் மூலம் பெண்கள், திருநங்கைகள் போன்றோர்கள் பயணிகள் பேருந்து, விரைவு பேருந்து என தெலுங்கானா மாநில எல்லைக்குள் எங்கு வேண்டுமானாலும் இலவசமாக பயணிக்கலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மூன்றாவதாக, ராஜீவ் ஆரோக்கிய ஸ்ரீ திட்டமானது தெலுங்கானாவில் தொடங்கப்பட்டு உள்ளது. கோட்டிற்கு கீழ் உள்ள குடும்பங்களுக்கு மருத்துவமனையில் சிகிச்சை செய்வதற்காக ஒரு வருடத்திற்கு 10 லட்சம் வரை நிதி பாதுகாப்பானது இத்திட்டத்தின் கீழ் வழங்கப்படுகின்றது. நான்காவதாக, 106வது இந்திய அரசியலமைப்பு சட்ட திருத்தம் 2023 பற்றி பார்ப்போம். இது மக்களவை மற்றும் மாநில சட்டப்பேரவைகளில் பெண்களுக்கு 33% இடஒதுக்கீடை வழங்குவதை கூறுகின்றது. இந்த இடஒதுக்கீடானது புதுச்சேரி மற்றும் ஜம்மு காஷ்மீர் போன்ற யூனியன் பிரதேசங்களுக்கும் நீடிப்பதற்காக 2 மசோதாக்களை நடுவண் அரசானது நிறைவேற்றியுள்ளது. ஐந்தாவதாக, கேரளாவில் நிதி நெருக்கடி நிலை ஏற்படும் என ஆளுநர் அறிவித்துள்ளார். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் 360வது பிரிவானது நிதி அவசர நிலையை செயல்படுத்த ஜனாதிபதிக்கு அதிகாரம் அளிக்கின்றது. இந்தியாவில் ஏதேனும் ஒரு பகுதியில் நிதி ஸ்திரத்தன்மைக்கு பாதிப்பு அல்லது கடன் அச்சுறுத்தல் உள்ளாகும் சூழ்நிலை ஏற்பட்டால் ஜனாதிபதி இதனை கருத்தில் கொண்டு நிதி அவசர நிலையை அந்த இடத்தில் அறிவிக்கலாம். அடுத்ததாக, டிசம்பர் 10ஆம் தேதியானது மனித உரிமைகள் தினமாக கொண்டாடப்படுகின்றது. மனித உரிமைகளுக்கான உலகளாவிய பிரகடனத்தின் 75வது ஆண்டாக டிசம்பர் 10, 2023 ஆனது குறிக்கப்படுகின்றது. இதனுடைய கருப்பொருளாக அனைவருக்கும் சுதந்திரம், சமத்துவம் மற்றும் நீதி என்பனவைகள் ஆகும். அடுத்ததாக, சக்கரவர்த்தி ராஜகோபாலாச்சாரி ராஜாஜா ஐயா அவர்களை பற்றி பார்ப்போம். இவர் டிசம்பர் 10, 1878 தமிழ்நாட்டில் கிருஷ்ணகிரி மாவட்டம் தொரப்பள்ளி என்ற ஊரில் பிறந்தவர் ஆவார். இந்தியாவின் கடைசி கவர்னர் ஜெனரலாகவும் இவர்தான் இருந்தார். இந்தியாவின் முதல் இந்திய கவர்னர் ஜெனரலாகவும் இவர்தான் இருந்தார். இவர் சுதந்திரா கட்சியை நிறுவியவரும் ஆவார். அடுத்ததாக, டிசம்பர் 11, 1882 சுப்பிரமணிய பாரதியார் அவர்கள் பிறந்தார். எனவே டிசம்பர் 11 இவருடைய பிறந்த நாளாக கொண்டாடப்படுகின்றது. இவர் தமிழகத்தின் திருநெல்வேலி மாவட்டம் எட்டயபுரத்தில் பிறந்தவர் ஆவார். இவருடைய பெற்றோர் சின்னசாமி ஐயர், லட்சுமி அம்மாள் ஆகியோர் ஆவர். இவர் பாஞ்சாலி சபதம், கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, விநாயகர் நான்மணி மாலை மற்றும் விடுதலை பாடல்கள் போன்றவற்றை இயற்றியுள்ளார். இவருடைய மற்ற பெயர்களாவன சுப்பையா, சக்திதாசன், மகாகவி, முண்டாசு கவிஞர், வீரக்கவி என்பனவாகும். இவர் ஆடுவோமே பல்லு பாடுவோமே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று சுதந்திரம் அடைவதற்கு முன்பே தன்னுடைய சுதந்திர தாகத்தை தன் பாட்டின் மூலமாக வெளிப்படுத்தியவர்.
அடுத்ததாக செயற்கை நுண்ணறிவு நுட்பத்திற்கான ஐரோப்பிய ஒன்றிய கூட்டமைப்பின் சர்வதேச விதிகளை பற்றி நாம் பார்ப்போம். இந்த கூட்டமைப்பானது செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பங்களின் மூலம் மனித குலத்திற்கு ஏற்படும் ஆபத்துகளை தடுப்பதற்காக முதன் முயற்சியாக எடுக்கப்பட்ட ஒரு சட்டப்பூர்வ கருத்தரங்கமாக இது கருதப்படுகின்றது. அடுத்ததாக அக்னி ஏவுகணை சோதனையை பற்றி நாம் பார்ப்போம். இது ஒடிசாவின் அப்துல் கலாம் தீவில் நடைபெற்றதாகும். குறுகிய தொலைவில் உள்ள இலக்குகளை அழிக்கும் கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணையாக இது திகழ்கின்றது. இதனுடைய துல்லியத்தன்மை மிக உயர்ந்ததாக அமைந்து காணப்படுகிறது. இந்த அக்னி ரக ஏவுகணைகள் அணு ஆயுதங்களை சுமந்து கொண்டு சென்று தாக்கும் திறன் கொண்டவைகளாக இருக்கின்றன. அடுத்ததாக GSAT 20 செயற்கைக்கோளை பற்றி பார்ப்போம். இது இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனத்தினால் உருவாக்கப்பட்டது. இது ஒரு தகவல் தொடர்பு செயற்கைக்கோள் ஆகும். இது முழுவதுமாக மின் உந்து விசையின் மூலமாக படக்கூடிய செயற்கைக்கோள் ஆகும். இது இந்தியாவின் ஸ்மார்ட் சிட்டிஸ் திட்டத்திற்கு தேவைப்படும் தகவல் தொடர்பு உட்கட்டமைப்புக்கு தரவு பரிமாற்ற திறனை அளிக்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. அடுத்ததாக கிறிஸ்பர் கேஸ்9 மரபணு மாற்ற தொழில்நுட்பம் குறித்தும் அரிவாள் இரத்த சோகை நோயை குணப்படுத்தும் முறையை குறித்தும் நாம் பார்ப்போம். உடலில் ஆக்சிஜனை எடுத்துச் செல்லக்கூடிய புரதமான ஹீமோகுளோபினில் பாதிக்கும் ஒரு மரபியல் ரீதியான இரத்த கோளாறு தான் இந்த அரிவாள் இரத்த சோகை நோய். இதை ஆங்கிலத்தில் சிக்கில் செல் அனிமியா என்று அழைப்பர். அதன் காரணமாக இயல்பு நிலையில் வட்ட வடிவமாக இருக்கக்கூடிய இரத்த சிவப்பு அணுவானது கதிர் அரிவாள் போன்று குறைவுபட்டு காணப்படுகின்றது. கிறிஸ்பர் கேஸ்9 தொழில்நுட்பத்தின் மூலமாக மரபணுவில் மாற்றம் செய்வதன் மூலமாக இந்த கதிரறிவால் இரத்த சோகை நோயை நாம் குணப்படுத்த முடியும். அடுத்ததாக ஹரித் சாகர் பசுமை துறைமுக வழிகாட்டுதல்கள் குறித்து காண்போம். இதன் மூலம் நாட்டில் உள்ள அனைத்து முக்கிய துறைமுகங்களிலும் கார்பன் பயன்பாட்டின் தீவிரத்தினை குறைப்பது இதன் முக்கிய நோக்கமாக அமைந்து காணப்படுகிறது. அடுத்ததாக பூமிக்கும் சூரியனுக்கும் இடையே உள்ள லெக்ராஞ்சியன் புள்ளி என்ற இடத்திற்கு அனுப்பப்பட்டுள்ள ஆதித்யா L1 விண்கலம் குறித்து காண்போம். இது சமீபத்தில் தன்னகத்தே கொண்டுள்ள solar ultra violet imaging telescope மூலமாக எடுத்த சூரியனின் புகைப்படத்தை வெளியிட்டது. இதன் மூலம் சூரியனின் கதிர்வீச்சினால் ஏற்படும் தாக்கத்தை நாம் அறிந்து கொள்ளலாம். சூரியனின் காந்தப்புலம் குறித்த ஆய்வுக்கும் இந்த தரவுகளானது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். அதற்கடுத்ததாக ஒரிசா மாநிலத்தில் கலிங்கா மைதானத்தில் அதிநவீன விளையாட்டு அறிவியல் மையமானது தொடங்கப்பட்டு உள்ளது. அடுத்ததாக புதுடெல்லியில் 10 முதல் 17 வரை பாரா கேலோ இந்தியா விளையாட்டுப் போட்டிகளானவைகள் நடைபெறுகின்றன. இது மாற்றுத்திறனாளிகளுக்கான ஒரு விளையாட்டுப் போட்டி ஆகும். இதில் மொத்தம் 32 மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களிலிருந்து 1350க்கும் மேலான விளையாட்டு வீரர்கள் மற்றும் வீராங்கனைகள் பங்கேற்க உள்ளனர். இங்கு தடகள போட்டிகள், துப்பாக்கிச்சூடு, வில்வித்தை, கால்பந்து, பேட்மிண்டன், டேபிள் டென்னிஸ், பளுதூக்குதல் போன்ற 7 பிரிவுகளில் விளையாட்டுப் போட்டிகளானவைகள் நடைபெற உள்ளன.
அடுத்ததாக 13வது ஜூனியர் மகளிர் உலகக்கோப்பை ஹாக்கி போட்டியானது சிலி நாட்டில் நடைபெற்றது. இதில் நெதர்லாந்து அணியானது சாம்பியன் பட்டம் வென்றது. இந்த நெதர்லாந்து அணியானது 5வது முறையாக இந்த சாம்பியன் பட்டத்தை பெற்றுள்ளது. இரண்டாவது இடத்தினை அர்ஜென்டினா அணியும் மூன்றாவது இடத்தினை பெல்ஜியம் அணியும் பிடித்துள்ளன. இத்துடன் கடந்த வார நடப்பு நிகழ்வுகளானவைகள் நிறைவு பெற்றன. இது போன்ற தகவல்களை நீங்கள் தெரிந்து கொள்ள சின்மயா அகாடமி ஃபார் சிவில் சர்வீஸின் யூடியூப் சேனல் மற்றும் டெலகிராம் சேனலை பின்தொடர்ந்து பயன்பெறுமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.